எல்லாருக்கும் வணக்கம். புதுசாக நாட்டுக்கோழி வளர்க்கணுன்னு ஆசைப்பட்றவங்களுக்கும் நாட்டுக்கோழி வளர்ப்புக்கு உள்ளே வரவங்களுக்கும் அடிப்படையில் என்னென்ன தேவை அப்படின்றத தகவலை பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சக்திவேல், யுவ நாட்டுக்கோழி ஃபார்மில் இருந்து. நம்ம ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் மல்லாபுரம் அப்படின்ற கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இப்போ புதுசாக நாட்டுக்கோழி வளர்க்கணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு அடிப்படையில் என்னென்ன தேவை, அதை எப்படி காஸ்ட் எஃபெக்டிவாக பண்ணுறது, பட்ஜெட்டில் எப்படி பண்ணணும், குறைந்த செலவில் எப்படி பண்ணணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு நாட்டுக்கோழி வளர்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டு உள்ளே வர்றீங்கன்னா நாட்டுக்கோழி வளர்ப்புக்கு மெயினாக தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா நிழல் தேவை கண்டிப்பாக. ஏன்னா வெயில் காலத்துலேயும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிழல் இல்லைன்னா அந்த அதிகப்படியாக சூட்டுனால கோழிங்க நிறைய நோய் தாக்குதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா அதையே நம்ம ஸ்டார்டிங்கில் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் நாட்டுக்கோழி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு முடிவு எடுக்க போகிறீங்கன்னா முதல்ல அந்த பண்ணைக்கு தேவையான நிழலை நீங்கள் ஒரு ரெடி பண்ணிக்கோங்க. அது எப்படின்னா, இப்போ நீங்கள் நாட்டுக்கோழி வளர்க்குறதுக்குன்னு ஒரு இடத்த சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு தேவையான மர வகைகளை நடப்பாருங்க. அது எந்த மரமாக வேணாலும் இருக்கலாம். பழ மரமாக இருக்கலாம், இல்லாட்டி டிம்பர் வுட் அந்த மாதிரி மரங்களாக கூட இருக்கலாம். ஏன்னா எல்லோரும் எல்லாராலும் கண்டிப்பாக உடனே மரத்தை நட்டுட்டு மரமே உடனே கோழி வளர்ப்புக்குள்ளே வர முடியாது. ஸோ அதனால் நம்ம எப்போ கோழி வளர்க்கணும்னு ஆசைப்பட்றோமோ ஆசைப்பட்ட உடனே முதல்ல ஒரு இடத்த சூஸ் பண்ணி அங்கே உங்களுக்கு தேவையான மரத்தெல்லாம் நட்டு வச்சுருங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணைக்கு தேவையான நிழலுக்காக நம்ம மரம் நட்டிருக்கோம். என்னென்ன மரம் நட்டிருக்கோம்னா, நம்ம கோழி நிழலுக்காக என்ன மரம் நட்டிருக்கோம்னா நம்ம தேக்கு மரம் நட்டிருக்கோம். ஆல்மோஸ்ட் இந்த தேக்கு மரமெல்லாம் நட்டு நாலு வருஷம் கிட்ட ஆகிடுச்சு. எல்லாராலையும் கரெக்டாக இந்த மாதிரி பிளான் பண்ணி செய்ய முடியும், கண்டிப்பாக முடியும். அது நீங்கள் எந்த மரம் வகை வேணாலும் இருக்கலாம். நம்ம வீட்டு தேவைக்கான பழ மரங்களாக கூட இருக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி தேக்கு மரம், இல்லை மலை வேம்பு, நிறைய மரங்கள் இருக்குது நிழலுக்காக. அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது நம்ம ஃப்யூச்சரில் ஒரு அடிஷ்னல் இன்கம்மாக கூட இருக்கும் நமக்கு இது. அது மாதிரி நீங்களும் ஏதோ மரம் நடுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீட்டு தேவைக்கான மரங்களும் நம்ம வச்சுருக்கோம். இது வந்து பலா மரம். அந்த மரம் நட்டு கிட்ட ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட ஆகிடுச்சு. அதோடு நம்ம எலுமிச்சமை நட்டிருக்கோம். இந்த தேக்கு மரங்கள் எட்டு ஒன்பது அடிக்கு ஒரு கேப்பு வச்சுருக்கோம். ஸோ அந்த கேப்பில் எதாவது அடிஷ்னலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எலுமிச்சையும் நட்டு வச்சுருக்கோம். இதில் ஒரு பத்து செடிக்கிட்ட இருக்கும் எலுமிச்சை செடி.
அது கூடவே பெரிய நெல்லி நட்டிருக்கோம். பெரிய நெல்லி இதெல்லாம் இப்போ ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு இதெல்லாம் நம்ம நடவு செஞ்சு. ஸோ நீங்கள் மரம் எதாவது நடுற மாதிரி பிளானில் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி யோசித்து கரெக்டான நட்டுக்கோங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் நமக்கு அதில் வந்து ஒரு உபரி வருமானம் வரும்ல, அதுக்காக. அடுத்ததாக பண்ணை கோழி வளர்ப்புக்கான தேவையான அடுத்த முக்கியமான விஷயம் பண்ணையோட பாதுகாப்பு. நீங்கள் கண்டிப்பாக பண்ணையோட பாதுகாப்பு கண்டிப்பாக அவசியம். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு கோழி ரெண்டு கோழி வீட்டு தேவைக்காக வளர்க்குறீங்கன்னா அது ஓ மேய்ச்சலில் வளர்த்துக்கலாம் ஓப்பனில். இதே நீங்கள் ஒரு பண்ணையாக நீங்கள் கொண்டு போகும்போது கண்டிப்பாக பாதுகாப்பு வேணும். ஏன்னா நம்ம கோழி பக்கத்து நிலத்துக்கு போகிறது அந்த மாதிரி இருந்தால் நிறைய பிரச்சனைகள் வரும். அது இல்லாமல் நம்ம வெளி மேய்ச்சலில் இருக்கும்போது நாயின் தொல்லை அதிகமாக இருக்கும். இப்போ ரெண்டு நாய் மூணு நாய் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா போதும், ஒரு நாளைக்கு ஒரு கோழி ரெண்டு கோழின்னு பிடிச்சதுனாவே நமக்கு அதில் வந்து ஒரு பெரிய லாஸ் தான் வரும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் பண்ணையோட பாதுகாப்புக்கு சின்னதாக ஒரு பண்ணையை சுற்றி ஒரு வேலி அமைச்சுக்கோங்க. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா, நம்ம பழைய மீன் வலை இருக்கும், மீன் வலையை வாங்கிட்டு வந்து நம்ம சுற்றியும் கட்டி வச்சுருக்கோம். அதுக்கு கீழே கோழி வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக பழைய இரும்பு ஷீட்லாம் அடிச்சு இந்த மாதிரி பழைய மீன் வலை கிடைக்கும். அது நீங்கள் கம்மி ரேட்லேயே கிடைக்கும். நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன கேப் ஒரு அரை இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி தான் நான் வலை வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் கிட்ட நல்லா லைஃப் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய டேமேஜ் ஆகிட்டதுனால நாங்கள் வலையை புதுசாக மாற்றிட்டோம். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கண் இருக்கிற வலையை வாங்கி மாட்டிட்டோம். கோழி பெருசாக இருக்கிற போது இது வெளியில் போக வாய்ப்பு இல்லை. அப்புறம் அந்த கீழேருந்து மட்டும் ஒரு ரெண்டு அடிக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி இரும்பு மெஷ் இருக்கும், அதை அடிச்சுக்கோங்க. ஏன்னா நாய் வந்தாலும் இந்த லெவலில் தான் கடிச்சிட்டு கீ உள்ளே வரும். அதுவும் இல்லாமல் ஏதோ பாம்பு கீம்பு வந்தாலுமே இதுக்குள்ளே பூந்து உள்ளே வர வாய்ப்பு இல்லை. அதனால் இதை நீங்கள் பழைய ஹார்ட்வேர் கடையில் ஹார்ட்வேர் கடையிலே கிடைக்கும் இந்த மாதிரி மெஷ் வலை. நீங்கள் அதை வாங்கி கீழே கட்டிக்கோங்க. அப்புறம் நம்ம மறைப்புக்காக நம்ம இந்த மாதிரி க்ரீன் ஷே வலை கட்டியிருக்கோம். மூணாவதாக முக்கியமான விஷயம் வந்து கோழிங்க வந்து மழை காலத்துலேயோ வெயில் காலத்துலேயோ நைட் டைம்லேயோ அடையிறதுக்காக நம்ம சின்னதாக ஒரு ஷெட்டு ஒரு செட்டப் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இது சின்ன செட்டப் தான். ஏன்னா இப்போ நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் எப்படி பரண் மேலே தான் அடைய போகுதுங்க நைட்டில். அதனால் இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஷெட்டு போட்டுக்கிட்டு உள்ளார நைட்டில் அடையிறதுக்கு மட்டும் கோழிக்கு இந்த மாதிரி பரண் செட்டப் போட்டுக்கோங்க. இதிலே உங்களுக்கு ஒரு இரநூறு கோழி முந்நூறு கோழி கிட்ட நான் அடையலாம். பட் நம்ம அந்தளவுக்கு இருக்க இருக்க போதில் இடையிடையில நம்ம சேல் பண்ணிட போகிறோம். ஸோ அதனால் இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஷெட்டு மட்டும் போட்டுக்கோங்க.
இதுக்கெல்லாம் நீங்கள் ஷெட்டுக்காக அதிகமாக செலவு பண்ண வேண்டாம். அந்த மாதிரி மேலே ஒரு தார்பாய் போட்டு அதுக்கு மேலே பழைய தென்னை ஓலை இருக்கும். தென்னை ஓலையை நீங்கள் மேலே போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுவே கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு வரும். ஏன்னா நம்ம போட்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இடையில தென்னை ஓலை மட்டும் மாற்றணும், தார்பாயெல்லாம் அதே தான். அப்புறம் அங்கங்கே இந்த மாதிரி கோழி பகலில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக சின்னதாக நிழல் செட்டப் ஒன்று பண்ணிக்கோங்க. நான் வெயில் டைமில் இந்த மாதிரி எல்லாம் அடியில் படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க, அதுக்காக. நாலாவதாக கண்டிப்பாக இது எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்ல முடியாது, வீட்டில் இருக்கிறவங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ஏன்னா நம்ம ஒரு பண்ணையை டெவலப் பண்ண போகிறோன்னா வீட்டில் இருக்கிறவங்களோட க சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ஏன்னா இப்போ நம்ம காலையில் கோழிக்கு வ ஷெட்டுக்கு வருவோம், கோழியை திறந்து விட்டுட்டு தீனி போட்டு போயிடுவோம், நம்ம வேறு வேலையை வெளியில் போயிடுவோம். அது மற்ற டைமில் வந்து மதிய டைமில் கோழிக்கு தீனி வைக்கிறதோ இல்லை தண்ணி வைக்கிறதோ அது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட சப்போர்ட்டு தான் கண்டிப்பாக தேவை. அந்த சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சதுன்னா நீங்கள் வெற்றிகரமாக ஒரு பண்ணையை ரன் பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃப் தான் எல்லாமே பார்த்துப்பாங்க. நான் காலையில் கிளம்பி ஒர்க்குக்கு போய்ட்டேன்னா நான் போனதுக்கப்புறம் அவங்க கிளம்பி இங்கே வந்துடுவாங்க. வீட்டில் இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்துட்டு மதியத்தில் கோழிக்கு தீனி வேணுமா தண்ணி வேணுமான்றதெல்லாம் பார்த்துட்டு திரும்ப ஈவினிங் கோழி ஷெட்டு அடையில அடையிற வரைக்கும் இங்கே தான் இருப்பாங்க. அவங்க தான் எல்லாத்தையும் அடைச்சிட்டு கோழியோட பாதியோட பரா பாதி பராமரிப்பு எல்லாம் அவங்கக்கிட்ட தான் இருக்கும். இங்கே பாருங்கள், கட்டில் நம்ம படுக்கிறதுக்காக வாங்கி போட்டால் நம்ம தலைவனுங்க என்ன பண்ணிகிட்ருக்கானுங்க, மதிய டைமில் மேலே படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கானுங்களாம். ஸோ இந்த மாதிரி அங்கங்கே கோழிங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக நீங்கள் இடம் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க பாட்டுக்கு அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. நம்ம தீனி போட்டோமா தண்ணி வச்சோமா அதுக்கப்புறம் நம்ம வேலையை நம்ம பார்க்க போயிடலாம். ஸோ இதுதாங்க பேசிக்காக ஒரு பண்ணை அமைக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள். இதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன கோழி வளர்க்கலாம் எப்படி வளர்க்கலாம்னதை எல்லாம் அடுத்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.